அனைவருக்கும் வணக்கம் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக முக்கியமான கேள்வியை இப்போ பிரஸ் மீட்ல வந்து எழுப்பியிருக்கிறார்கள் அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அசம்பிளியில் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு நான் அதானிய பார்க்கவே இல்லை எனக்கு அதானி யாருன்னு கூட தெரியாதுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாரு ரொம்ப அருமை நல்ல விஷயம் தான் பட் ஆனால் இப்போ நம்ம கேட்ட கேள்வி டே இருந்து தலைவர் அண்ணாமலை அவர்கள் எழுப்பிய கேள்வி என்ன அதானி அவர்கள் சென்னை வந்த பொழுது உங்களுடைய மருமகன் அதாவது மருமகன் திரு சபரீஷன் அவர்களை சந்தித்தாரா சந்திக்கவில்லையா அதான் கேள்வி அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய நான் சந்திக்கல சந்திக்கல உங்க மருமக சந்திச்சாரா சந்திக்கலையா நீங்க சந்திச்சா இங்க தப்பு கிடையாது முதல்வர் அவர்கள் ஒரு ஒரு இன்வெஸ்டர் ஒரு பெரிய மிகப்பெரிய நிறுவனம் அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு முதலாளியை சந்திக்கிறாரு நீங்க டாடா நிறுவனத்தை சந்திச்சிருக்கிறீங்க டிவிஎஸ் நிறுவனத்தை சந்திக்கிறீங்க பெரிய பெரிய நிறுவனங்க முதலாளிகள் நீங்க சந்திக்கிறீங்க அது தவறு இல்லையே முதலமைச்சரை நீங்க சந்திக்கிறோம் ஆனா இங்க உங்க உங்களுடைய மருமகன் ஏன் சந்திச்சாருன்றத கேள்விங்க இங்க அப்ப என்ன டீலிங் நடந்தது இதன கேட்கிறாரு தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதை வெளிப்படையா சொல்லிட்டு போங்களேன் இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யாருன்னா முதலமைச்சர் அவர்கள் புரிஞ்சிக்கணும் உங்களுடைய ஜாமீன் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் இதை வழக்கு போடுவாரு அப்படி இப்படி எல்லாம் பயம் காட்டினாரு இப்போ நாங்க சொல்றோம் நீங்க வழக்காவது போடுங்க இல்ல எதையாவது போடுங்க அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது நீங்க ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கிங்க நாங்க விற்கக்கூடிய குற்றச்சாட்டு நீங்க அதாவது உங்களுடைய மருமகன் திரு சபரீஷன் அவர்கள் கௌதம் அதானி அவர்களை சந்தித்தார் அப்படின்றது எங்களுடைய குற்றச்சாட்டு ஒண்ணு நீங்க வந்து யாமான்னு சொல்லுங்க இல்லன்னு சொல்லுங்க அதையே நீங்க மறைக்கணும்னு நினைக்கிறீங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் இதை விட போவது கிடையாது இவங்களும்ང་ என்னன்றத பார்க்கறான்ன்றது தான் இருக்கறாரு சோ கெட் ரெடி டிஎம்கே அனைவருக்கும் வணக்கம் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக முக்கியமான கேள்வியை இப்போ பிரஸ் மீட்ல வந்து எழுப்பி அதாவது முதல்வர் முதலர் ஸ்டாலின் அவர்கள் அசெம்பிளியல இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு நான் அதானே பார்க்கவே இல்லை எனக்கு அதானி யாருன்னு கூட தெரியாதுன்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லியிருக்காரு ரொம்ப அருமை நல்ல விஷயம் தான் பட் ஆனா இப்ப நம்ம கேட்ட கேள்வி டே 1 இருந்து தலைவர் அண்ணாமலை அவர்கள் எழுப்பிய கேள்வி என்ன அதானி அவர்கள் சென்னை வந்த பொழுது உங்களுடைய மருமகன் அதாவது மருமகன் திரு சபரீஷன் அவர்களை சந்தித்தாரா சந்திக்கவில்லையா அதான் கேள்வி அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது நான் சந்திக்கல என் பையன் சந்திக்கல உங்க மருமகன் சந்திச்சாரா சந்திக்கலையா நீங்க சந்திச்சா இங்க தப்பு கிடையாது முதல்வர் அவர்கள் ஒரு ஒரு இன்வெஸ்டர் ஒரு பெரிய மிகப்பெரிய நிறுவனம் அந்த நிறுவனத்துல இருக்கக்கூடிய முதலாளியை சந்திக்கிறாரு நீங்க டாடா நிறுவனத்தை சந்திச்சிருக்கிறீங்க டிவிஎஸ் நிறுவனத்தை சந்திக்கிறீங்க பெரிய பெரிய நிறுவனங்க முதலாளிகள் நீங்க சந்திக்கிறீங்க அது தவறு இல்லையே முதலமைச்சரை நீங்க சந்திக்கிறோம் ஆனா இங்க உங்க உங்களுடைய மருமகன் ஏன் சந்திச்சார் கேள்விங்க கேள்வி அப்ப என்ன டீலிங் நடந்தது இதனை கேட்கிறார் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதை வெளிப்படையா சொல்லிட்டு போங்களேன் இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யாருன்னா முதலமைச்சர் அவர்கள் புரிஞ்சிக்கணும் உங்களுடைய ஜாமீன் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் இதை வழக்கு போடுவாரு அப்படி இப்படி எல்லாம் பயம் காட்டினாரு இப்ப நாங்க சொல்றோம் நீங்க வழக்காவது போடுங்க இல்ல எதையாவது போடுங்க அத பத்தி எங்களுக்கு கிடையாது நீங்க ஒரு விஷயத்த மட்டும் நல்லா புரிஞ்சுக்கீங்க நாங்க விற்கக்கூடிய குற்றச்சாட்டு நீங்க அதாவது உங்களுடைய மருமகன் திரு சபரீஷன் அவர்கள் கௌதம் அதானி அவர்களை சந்தித்தாரு அப்படின்றது எங்களுடைய குற்றச்சாட்டு ஒண்ணு நீங்க வந்து யாமான்னு சொல்லுங்க இல்லன்னு சொல்லுங்க அதையே நீங்க மறைக்கணும்னு நினைக்கிறீங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் இதை விட விட போவது கிடையாது இதை வந்து நாங்கள் என்னன்றதை பார்க்கலான்ட்டு தான் இருக்கிறாரு கெட் ரெடி டிஎம்கே இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டுவெண்ட்டி ஃபோர் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக்கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்